September we met. I could tell by your smile.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, குலோப்ஜாமூன் பண்ணியிருக்கேன். எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இது குலோப்ஜாமூன் மிக்ஸ் கடையில் வாங்கலை, இது நானே வீட்டில் பண்ணது. மைதா, ஜீனி, பால் மூணு இருந்தாலே போதும், குலோப்ஜாமூன் சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணுற ஒரு விஷயம் இது. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம கிச்சனில் குலோப்ஜாமூன் வீட்டிலையே எப்படி சாஃப்டாக பண்ணுறது அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோ. இதுக்கு நான் கால் கிலோ மைதா எடுத்திருக்கேன். அரை லிட்டர் பால் சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா பொங்கிருச்சு. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மைதாவை போட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பால் சூட்லேயே கொஞ்சம் மைதா வெந்து போயிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூடுலேயே அது வெந்துடும். இதை நல்லா கலந்துட்டு இதை ஒரு தட்டில் கொட்டிடணும். தட்டில் கொட்டிட்டு நல்லா கையால் ஒரு அஞ்சு நிமிஷம் பிசையணும். இது பிசைய பிசைய தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இது மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிளறிட்டு இது ஒரு தட்டில் மாற்றிக்கணும். இந்த மாதிரி தட்டில் கொட்டிடுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் விடாமல் பிசைங்க. நல்லா அழுத்தி பிசையணும். பிசைய பிசைய சாஃப்டாகிடும் மாவு. அப்போ தான் உங்களுக்கு அது உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா கரெக்டாக வரும். இல்லைன்னா உங்களுக்கு கட்டி கட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இல்லாமல் பிசைய பிசைய சாஃப்டாயிரும். மாவு நல்லா சாஃப்டாகிடுச்சு. இதை கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன பால்ஸாக ரெடி பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக உருண்டை பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ சைஸ் உங்களுக்கு குலோப்ஜாமூன் வேணுமோ அந்த சைஸ் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும்.
இது மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொண்டு எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். கால் கிலோ மாவு ரெடி பண்ணியிருக்கோம். கால் கிலோ மாவு குலோப்ஜாமூன் செஞ்சு வச்சுருக்கோம். கால் கிலோ மாவுக்கு அறநூறு கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். அறநூறு கிராம் சர்க்கரை ஒரு பாத்திரத்தில் போட்டுருங்க. அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி சூடு பண்ணணும். இது ஏழு நிமிஷம் வரைக்கும் தான் கொதிக்கணும், அதுக்கு மேலே கொதிக்கக்கூடாது. ஏழு நிமிஷத்துக்கு அப்புறமும் இது கொதிச்சிட்டு இருந்ததுன்னா ரொம்ப பிசு பிசுப்பாயிரும், குலோப்ஜாமூன் பதம் மாறிடும். ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு அஞ்சு ஏலக்காய், இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதை சர்க்கரை பாகில் போட்டுருங்க. போட்டு கலந்து விட்டுருங்க. கேசரி பவுடர் எடுத்திருக்கேன், ரெட் கலர் எடுத்திருக்கேன். இதில் ஒரு பிஞ்சு போடுறேன். இது ஆப்ஷனல் தான், ஆனால் போட்டால் நல்லாயிருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும் கலர் பார்க்குறதுக்கு. ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை மாற்றி வச்சுட்டு இப்போ பால்ஸ் எல்லாம் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். இப்போ குலோப்ஜாமூன் பால்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மீடியமில் வச்சு பொரித்து எடுத்துக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. எண்ணெய் சூடான உடனே இதை வந்து மீடியமில் வச்சிடணும். அப்போ தான் மேல் மாவு கலர் மாறாமல் இருக்கும், உள்ளாரையும் நல்லா வேகும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே வந்து கலர் டக்குன்னு மாறிடும், உள்ளார மாவு வேகாமையே நின்றும். நல்லா மீடியமில் வச்சுட்டு இது கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி எடுக்கணும். கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இந்த கலர் இருக்கும்போது எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். மேலேயும் நல்ல கலர் வந்திருக்கு, உள்ளாரையும் மாவு நல்லா வெந்திருக்கு. இது மாதிரி இருக்கும்போது எடுத்துடணும். இது மாதிரி எல்லா பாலையுமே பொரித்து எடுத்துக்கணும்.
இது மாதிரி எல்லா பாலும் ரெடியாக செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஜீராவில் போட்டு விட்டுருங்க. எல்லா பால்ஸையுமே ஜீராவில் போட்டு இது ஒரு நாலு மணி நேரம் ஊறணும். அப்போ தான் எல்லாத்துக்குள்ளேயுமே ஜீரா உள்ளே போயிடும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதை நல்லா அழுத்தி விட்டுருங்க. நல்லா ஜீராக்குள்ளே போகிற மாதிரி நல்லா அழகாக அழுத்தி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. இது ஒரு
குலோப்ஜாமூன் நாலு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த குலோப்ஜாமூன். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப செலவே ஏற்படாது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.